அனைவருக்கும் நமஸ்காரங்கள். என் அன்பு உள்ளம் கொண்ட கடக ராசி நேர்களே, கடக லக்ன நேர்களே, ஒவ்வொரு மாதமும் உங்களுக்காகவே ஒரு பிரத்யேக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். இந்த வீடியோ இது வரைக்கும் எவ்வளோ பேர் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் முதல் முறையாக கடக ராசிக்காரங்களுக்குன்னே ஸ்பெஷலாக இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ போடுறதுக்கு முடி முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், அதில் கவனத்தில் கொள்ளுங்கள். வரக்கூடிய தை மாதம் முழுவதும் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினேழுலேருந்து இருபது கோவில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த இருபது கோவிலில் ஸ்பெசிஃபிக்காக பத்து கோவில் கடகராசிக்காரங்களுக்காக மட்டுமே உள்ள ஸ்தலம். இது கும்பகோணத்தை சுற்றியே மொத்தம் ஏழு கோவில் இருக்குது. இந்த ஏழு கோவிலில் நிறையா பேருக்கு பல பாசிட்டிவான விஷயங்கள் நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நிறையா பேரால் போக முடியாமல் இருக்குது. சில பேர் இந்த வீடியோ வெளிநாட்டிலேருந்து பார்க்குறீங்க, வெளி மாநிலத்திலேருந்து பார்க்குறீங்க. ஒரு சில நேரம் போக முடியாத சுச்சுவேஷன்ஸ் கூட இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஆஃபீஸ் அலுவலகம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்க காலத்தில் என்னுடைய அன்பு சப்ஸ்கிரைபர்ஸ், அதுவும் இந்த அமுதன் ஆஸ்ட்ரோங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண கடகராசி நேயர்களுக்காக ரொம்ப பிரத்யேகமாக ஒரு விஷயம் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனாக இருக்கும். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், நட்சத்திரம் பெயர் நட்சத்திரம் மட்டும் குறிப்பிடுங்க, போதும். வேறு எந்த டீட்டெயிலும் பதிவிடாதீங்க. பெயர் நட்சத்திரம் மட்டும் குறிப்பிடுங்க. அப்படி பெயர் நட்சத்திரம் பெயர் ரொம்ப ப்ரைவேசியாக இருக்குது அப்படின்னா விட்டுருங்க, நட்சத்திரம் மட்டும் குறிப்பிடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு பிரார்த்தனை செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த பதினெட்டுலேருந்து ஏழு கோவில்களிலும் கண்டிப்பாக ஒவ்வொரு என்னோட சப்ஸ்கிரைபரும் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். வரக்கூடிய காலத்தில் அஷ்டம சனி அவங்கள படுத்தக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ப்ரே பண்ண முடியுமோ ப்ரே பண்ணுறேங்க. இது வந்து ஒரு மணி ஓரியன்டான விஷயம் கிடையாதுங்க. இதுக்கு நீங்கள் அமௌண்ட்டு அனுப்புங்க, ஜிபே பண்ணுங்க அப்படின்னா நான் சொல்லலை. எனக்கு என்னோட கடகராசி நண்பர்கள், கடகராசி அன்பு நண்பர்கள், கடகராசியில் பிறந்தவங்க ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கணும், ஒரு நிம்மதியாக இருக்கணும். அவங்களுடைய வாழ்நாளில் கண்டக சனி அஷ்டம சனிங்கிறது மட்டும்தான் வாழ்க்கைன்னு கிடையாதுங்க. ஏற்ற இறக்கம் அதிகமாக உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஒரு வாழ்க்கையின் எல்லை, அதாவது வாழ்க்கையின் விளிம்புக்கே போயிட்டு வரவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசிக்காரங்க தான்.
அப்பேற்பட்ட இந்த கடகராசிக்காரங்களுக்கு ஒரு நம்மளால் முடிஞ்ச ஒரு சந்தோஷத்தை தான் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம்ங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்த கடகராசி நேர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாத கண் காணாத இடத்துல இருக்கக்கூடிய கடகராசி நேர்களாக இருந்தாலும் சரி, உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு கடகராசிக்காரங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு பெரிய மோட்டிவ். உங்களால் நட்சத்திரம் தெரியல அப்படின்னா உங்கள் பேரை மட்டுமான பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் மனப்பூர்வமாக என்னால் என்ன அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் முடியுமோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு ப்ரே பண்ண போகிறேங்க. ஏன்னா முக்கியமாக கடகராசிக்கு நான் என்னென்ன ப்ரே பண்ண போகிறேன், எந்தெந்த ஸ்தலங்கள் போக போகிறேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஒரு ஓரலாக சொல்கிறேன். போயிட்டு வந்துட்டு எந்தெந்த கோவிலில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறது பின்வரும் வீடியோக்கள் நிறையா போட போகிறேங்க. மொத்தம் பதினேழு வீடியோ போட போகிறேன். அந்த பதினேழு வீடியோவும் கடகராசிக்கு எவ்வளோ பெனிஃபிட் கொடுக்க போகுதுங்கிறது சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் முதல்ல என்னென்ன ப்ரே பண்ண போகிறேன்னு சொல்கிறேன். முதல்ல கடகராசிக்காரங்க இந்த கடகராசியில் பிறந்தது கஷ்டம்னு நினைக்கக்கூடாதுங்க. ஏன்னா அலைச்சல் அதிகமாக இருக்கும் வாழ்க்கையில். ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு மாதிரிங்க கடகராசி. ரொம்ப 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 கஷ்டப்படுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அலைவாங்க. இந்த நண்டு அப்படிங்கிறத சொல்லுவாங்கள்ல, அந்த நண்டு எப்படி அலைச்சல் இருக்கும், அந்த அலைச்சலே அதிகமாக உடையவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க தான். குடும்ப சுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. சந்தோஷம், ஒரு ஜாலியான மைண்டு எதுவுமே இருந்தாலும் அது அவங்களால ரொம்ப அனுபவிக்கவே முடியாது. ஸோ அவங்களுடைய அலைச்சல் குறைய வேண்டும். ஹெல்த்து, அதுவும் இந்த கண்டக சனியில் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப படுத்திருக்குங்க. ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம், மனவேதனை அதிகமாக அடைஞ்சிருப்போம். ஏன் என்ன சொல்லப்போனால் இந்த மாதிரி உடல் வேதனை இனிமேல் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்க, அந்த உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகிறேங்க முக்கியமாக. மூன்றாவது விஷயம் வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும், என்னோட வேலை வாய்ப்பில் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு திட்டை மற்றும் ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலங்களுக்கு செல்ல போகிறேங்க. மேலும் கடகராசினர்களுடைய வாழ்க்கையில் பல விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காதல், ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவி, இந்த மூணுத்துலேயுமே ஒரு திருப்திங்கிறது இருக்கவே இருக்காது. ஒரு ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை துரோகம், ஒரு அசிங்கம், ஒரு அவமானம் அப்படிங்கிற பல விஷயங்களை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இன்னும் டீப்பாக சொல்லப்போனால் வாழ்ந்த வாழ்க்கை எதற்காக வாழ்கிறோம் என்கின்ற கொஸ்டின் அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருப்புறமயத்தில் இருக்கக்கூடிய பிரத்யே பிரளயம் காத்த விநாயகர் கோவில்னு ஒன்று இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் அவ்வளோ ஒரு நிறைய நன்மைகள் நடக்குதுங்க.
அடுத்த கோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசிக்காரங்களாக பிறந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நிறையா பேர் இருக்காங்க. குழந்தை பாக்கியமே இல்லை. அதாவது பத்து வருஷம் அஞ்சு வருஷம் நிறையா போனவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கடகராசினியர்களுக்கு வர வேண்டும் என்று மூவலூர், அதாவது கும்பகோணம்லேருந்து மயிலாடுதுறை போகிற வழியில் இருக்கக்கூடிய மூவலூர்னு ஒரு கோவில் இருக்குது. இங்கே இருக்க கோவிலில் குரு பகவான் தட்சிணாமூர்த்தியாக காட்சி தருகிறார். இந்த கோவிலுக்கு போய் கடகராசினியர்கள் அனைவருக்கும் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு வேண்ட போகிறேன். அதுக்கடுத்த கோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கடுத்த பிரச்சனை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதாவது கடகராசிக்காரங்களுக்கு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ஒரு மரியாதை வேண்டாம், அவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு வேண்டாம், அவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ஏக்கம் இருக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்க. அதற்கு மதிப்பு அளிக்க வேண்டாம். அவங்களும் சமுதாயத்தில் ஒரு நபர் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். ஏன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மனது வலிச்சுதுன்னு வச்சுங்களேன், அந்த கர்மா எவ்வளோ அஃபெக்ட் பண்ணும் தெரியுமா? அந்த ஒவ்வொருடைய சுய மரியாதையும் சரி தன்னம்பிக்கையும் பலம் பெற வேண்டும் என்று புள்ளபூதங்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த கடகராசிக்காரங்களுடைய மரியாதை அதிகப்படுத்த வேண்டும், அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்களோட உயர்வுகள் அதிகமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்ட போறேங்க. கடகராசிக்காரங்களுடைய வேலை வாய்ப்பு, கடகராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்காம இருந்திருக்கும், கிடைச்ச வேலை திருப்தி இல்லாமல் இருந்திருக்கும், இல்லை படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்திருக்கும், வேலையில் பணமே இல்லாமல் ஏதோ ஒரு பேருக்கு வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பேருக்கு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அந்த வேலையில் அலைச்சலும் சரி, ஒரு மன நிறைவும் இல்லாமலும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட சந்தோஷத்துக்காக இல்லாமல் வாழ்கிறாங்க பாருங்க. அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய முன்னேற்றம், அவங்களுடைய செயல் நன்றாக இருக்க வேண்டும் என்று கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நாச்சியார் கோவில்னு ஒரு ஊர் இருக்குங்க. இந்த நாச்சியார் கோவிலில் கல்கருட பகவான் ஒருத்தர் இருக்கார். இந்த கல்கருட பகவானை வணங்கும் போது ஒவ்வொரு கடகராசி நேர்களுக்கும் அவர்களுடைய வேலை வாய்ப்பில் நல்ல உறுதித்தன்மையும் கை நிறைய சம்பளமும் மன நிம்மதியும் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு கடகராசினியர்களும் கண்டிப்பாக வாழ்க்கையில் பெஸ்ட்டாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். அவங்களோட வாழ்க்கையில் வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்தலம் போக போகிறேங்க. கடகராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பண பிரச்சனைங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமலும் வாங்கிய பணத்திற்கு வட்டி கட்ட முடியாமல் அவங்க படுற கஷ்டத்தை என்றாவது ஒரு நாள் தீர்த்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உடைய நான் அவங்களுக்குன்னு ஒரு கோவில் போகணும்னு நினைக்க மாட்டேனா?
அவர்களுடைய பண பிரச்சனை சரியாக வேண்டும் என்று விருதாச்சலத்தில் அமைந்திருக்கக்கூடிய விருதகிரீஸ்வரர் கோவில், அதாவது விருதாச்சலத்தில் உள்ள பெரிய கோவில்னு சொல்லுவாங்க, விருதகிரீஸ்வரர் கோவில் சென்று ஒவ்வொரு கடகராசிக்காரர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையில் நலம் பெற வேண்டும் என்று, பணம் சம்பந்தப்பட்ட நிம்மதி பெற வேண்டும் என்று வேண்ட போறேங்க. அதே மாதிரி வெளிநாடு வியாபாரம் இது ரெண்டும் நல்லா இருக்கணும். இதில் எந்த விதமான பிரச்சனையும் கடகராசினியர்களுக்கு வந்துடக்கூடாது. விசா ப்ராப்ளமோ, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜாப்லேயோ இல்லை பொருளாதார அபிவிருத்தியோ நன்றாக இருக்க வேண்டும் என்று கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் அப்படின்னு கோவில், இந்த கோவில் கடகராசிக்கான ஸ்தலம்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் போய் வெளிநாட்டு தேவைக்கும் அதே மாதிரி உங்களுடைய பொருளாதார அபிவிருத்திக்கும் கண்டிப்பாக வேண்ட போகிறேங்க. லாஸ்ட்டாக கடகராசிக்காரர்களுக்குன்னு சில ஒன்று ரெண்டு இதில் சொல்ல முடியாத சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த மனக்குமுறல் நிறையா இருக்கும். இன்னமும் சில பேர் பார்த்திங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னும் என்னோட நான் இதில் சில விஷயங்கள் கவர் பண்ணாமல் கூட இருக்கேன். அந்த அனைத்து விஷயங்களும் நிறைவேறக்கூடிய ஸ்தலமாக ஒரு சர்ப்ரைஸான கோவில் வச்சுருக்கேங்க. இந்த கோவிலுக்கு போகக்கூடிய பாக்கியம் எனக்கு கண்டிப்பாக கடவுள் தருவாருன்னு நம்பிக்கிறேன். அந்த கோவில் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு அதுக்கான பதிவை கண்டிப்பாக போடுறேங்க அடுத்த வீடியோவில். ஒவ்வொரு கடகராசினியர்களுக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பதிவிடுறேன். நான் இந்த கோவிலுக்கு என்றைக்கு போக ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிலேருந்து தொடர்ச்சியாக போக போகிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பதினேழாம் தேதிக்குள்ளே உங்களோட கமெண்ட்ஸை போடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஒவ்வொருத்தங்களும் நல்லா இருக்கணும்னு நான் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச கடகராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக என்னோட ஒரே விஷயம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையான கடகராசி நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட வேண்டுகோள். ஏன்னா எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கக்கூடியதே கடகராசிக்காரங்க தான். நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு வாயால் சொல்லலாம், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை ஹெல்ப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு கூட ஹெல்ப்பாக இருக்குது இன்றைக்கி இருக்கிறதே கடகராசி தான். அப்பேற்பட்ட எனக்கு பிடிச்ச கடகராசிக்காக நான் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூ இயர் ரெசல்யூஷனே எடுத்துக்கிட்டேன். அந்த ரெசல்யூஷன் எடுத்துக்கிட்டதுனால தான் இவ்வளோ கோவில் போகணுன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி கண்டிப்பாக செய்யணும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.